எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த யூடியூப் மூலமாய் தேவனுடைய செய்தியை கேட்டுக்கொண்டு அருமையான தேவ ஜனமே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றார், நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒரு சாட்சிகளாகவும் மாத்திரமல்ல, அவருக்கு ஒரு மாதிரியாகவும் இருக்க வேண்டும். You should be an example for others. நாம் தேவனுக்கு ஒரு வெளிப்பாட்டின் ஜீவியத்தோடு ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கு சிந்திப்போம். வேதத்தை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்வது 1 பேதுரு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை வாசித்தால், சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்லாமல் மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்புகள் செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். தேவனுடைய பிள்ளை கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார் பேதுருவின் மூலமாக, நீங்கள் மந்தைக்கு மாதிரிகளாக இருக்க வேண்டும். நம்மை பார்க்கிறவர்களுக்கு முன்பாக நம்முடைய ஜீவியம், நம்முடைய நடை, உடை, பாவனை அனைத்தும் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் தேவனுடைய பிள்ளையை நாம் தேவனிடத்திலே கேட்டால் நம்முடைய சுபாவங்களை மாற்றி, நம்முடைய சிந்தனைகளை மாற்றி, நம்ம இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, உன்னை காண்கிற பிள்ளைகளுக்கு உன்னை ஒரு மாதிரியாக, ஒரு அடையாளமாக கர்த்தர் வைக்க விரும்புகிறார். எதற்காக நாம் அப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய பிள்ளையை நாம் அப்படி கர்த்தருக்கு மாதிரிகளாக இருந்தால் வேதம் சொல்லுகிறது, பிரதான மேய்ப்பன் வெளிப்படும் பொழுது அவர் உங்களுக்கு வாடாத கிரீடத்தை, மகிமுள்ள கிரீடத்தை, அற்புத கிரீடத்தை, யாரும் எடுக்க முடியாத கிரீடத்தை உனக்கு தருவார். எனக்கு அன்பான தெய்வம் சொல்ல, அப்படி நாம் செய்வோமானால் நம்முடைய பிரதான மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நமக்கு மகிமுள்ள கிரீடத்தை கர்த்தர் தருவார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில நீ மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியாக, மாதிரியாக இருக்க வேண்டும். உலகத்தான் உன்னை பார்க்கும் பொழுது, துன்மார்க்கன் உன்னை பார்க்கும் பொழுது, இயேசுவை அறியாத பிள்ளைகள் பார்க்கும் பொழுது நம்முடைய ஜீவியம் ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும். அவருக்கு தேவனை வெளிப்படுத்தக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். தேவனை அறிவிக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த பொழுது, இந்த உலகத்தில் நடந்து போகும் பொழுது இயேசுவை பார்த்து சொன்னார், இவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. தேவனுடைய பிள்ளை இயேசு கிறிஸ்து நடந்து போகும் பொழுது சொன்னதை போல உலகத்தாருக்கும் மற்ற மக்களுக்கும் ஒரு மாதிரிகளாக மாற தேவனாய் கர்த்தர் வைத்திருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. தேவனுடைய பிள்ளை, இந்த உலக நாட்களிலே, இந்த கழிந்து போகிற இந்த உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு போவதில்லை, ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை. ஆனால் உன் ஜீவியம் அநேகருக்கு ஒரு சாட்சியாக மாற வேண்டும், ஒரு விடுதலையின் வாழ்க்கையாக மாற வேண்டும். அநேகரை பார்த்து சொல்ல வேண்டும், இவர்கள் தேவனை பின்பற்றுகிறவர்கள், என்று சொல்லக்கூடிய விதத்திலே கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, எப்படிப்பட்ட மாதிரி நாம் இருக்க வேண்டுமானால் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய செயலிலே, நம்முடைய சித்தத்திலே தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். We should be always humble. நாம் தேவனிடத்திலே தன்மை முற்றிலுமாய் தாழ்த்தி கொள்கிற அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவார். தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, தேவனுடைய பிள்ளையை பொறுமையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். காலங்கள் வித்தியாசமாய் மாறி போனாலும் கர்த்தாவே நீர் எங்களுக்கு பொறுமையை கற்றுத்தாரும். தேவனுடைய பிள்ளையே, தாழ்மையுள்ளவர்களால் மாத்திரமல்ல, பொறுமையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் பொறுமை நமக்கு தேவை, சாந்த குணம் தேவை. தேவனாகிய கர்த்தரிடத்திலே பொறுமையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நமக்காக எத்தனையோ காரியங்களை பொறுமையாய் சந்தித்த நாட்களை நாம் அறிந்திருக்கிறோம். தேவன் நம்மை நடத்தும்படியாக, தேவனுடைய கிருபை இருக்கும்படியாய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தெய்வ பிள்ளையை தாழ்மையோடு பரிசுத்தத்திலே உத்தமத்தோடு நாம் இருக்கும் பொழுது உலகம் இயேசுவை அறிந்து கொள்ளும். அப்படிப்பட்ட நிலைமையை நமக்கு தந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க நாம் மந்தைகளுக்கு மாதிரிகளாக இருக்க உதவி செய்வாராக. தேவன் நம்மை பயன்படுத்துவார். நம்முடைய குறைகளோடு பலவீனங்களோடு கூட நீ பயப்படாமல் போ, அவைகளை மாற்றி கொடுக்கிற ஆண்டவர் உன்னை அநேகருக்கு மாதிரிகளாக மாற்ற கர்த்தர் விரும்புகிறார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கர்த்தாவை பரிசுத்த நாளுக்காய் நன்றியோடு கொடுத்து துதிக்கிறேன். ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும் ஐயா. கர்த்தாவை எங்களை ஆண்டவரை இந்த ஜனத்துக்கு ஒரு மாதிரிகளாய் வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதித்து கனப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ள தேவனுடைய கரம் இருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.